புனித மரியன்னை கருணை இல்லம். அடுத்ததாக சட்டத்துக்கு முரணாக செயல்பட்டதாக கருதப்படும் குழந்தை.
மேம்படுத்துதல் போன்ற பணிகளை மேற்கொண்டு வருகின்றது.
இதன் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டின் பல்வேறு திருக்கோயில்களில் நிறைவுற்ற பணிகளின் திறப்பு விழா மற்றும் புதிய கட்டுமான பணிகளின் தொடக்க விழா.
ரூபாய் 20 சுகாதார வளாகம் கட்டும் பணி.
ரூபாய் 17.8 கோடி மதிப்பீட்டில் 1000 ஆண்டுகள் பழமையான 7 திருக்கோயில்களில் திருப்பணி.
ரூபாய் 8.5 கோடி மதிப்பீட்டில் அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோயிலில் திருமலை திருப்பதியில் உள்ள ராமானுஜ ஜீயர் மடத்தில் கூடுதல் அறைகள் கட்டுதல்.
ரூபாய் 6.6 கோடி மதிப்பீட்டில் அருள்மிகு பாபநாச சுவாமி.
நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் நன்றி தெரிவித்துக்
எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்ப்பகராஜ் பேசுகிறேன். திருவண்ணாமலை மாவட்டம் அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலுக்கு நாள்தோறும் வருகை தருகிற பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் நலன் கருதி கிரிவலப்பாதையில் 14 இடங்களில் சுகாதார வளாகங்கள், 7 இடங்களில் பக்தர்கள் இளைப்பாறும் கூடங்கள் என ரூபாய் 22 கோடியே 11 லட்சம் மதிப்பீட்டில் 21 பணிகளை இன்று துவக்கி வைத்தமைக்காக திருவண்ணாமலை மாவட்ட மக்கள் சார்பாகவும் பக்தர்கள் சார்பாகவும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கத்தை சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துள்ள மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய தலைமை செயலாளர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய சுற்றுலா பண்பாட்டு மற்றும் அறநிலையத்துறை கூடுதல் தலைமை செயலாளர் அவர்களுக்கும், துறை அலுவலர்களுக்கும் மனமார்ந்த நன்றி.
நேற்று நீங்கள் அந்த சைடு போயிடுங்க சார், சார் ஒரு ஃபோட்டோ. சார், ஒரு சென்டர் ஒரு ஃபோட்டோ.
Sir
ஆ, நில்லுங்க சென்டர்.
श्री दक्षिणामूर्तये नमः। चरणारविन्दाभ्यां नमः। ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னம் தியாயேத் சர்வவிக்னோபசாந்தயே. குரு பிராணாயாம.